முன்னொரு காலத்துல துரை மற்றும் மாரி அப்படின்னு ரெண்டு வியாபாரிங்க இருந்தாங்க. அவங்களோட வேலையே பட்டணத்துல இருந்து பொருட்களை வாங்கி வந்து ஊர்ல வியாபாரம் பண்றதுதான். அப்படி ஒரு நாள் ரெண்டு பேரும்,
என்னடா துரை, வியாபாரம் ஒன்றும் சரியில்லை, இப்படியே போனா ஒன்றும் பண்ண முடியாது போல, நம்ம ஏதாவது வேற ஏதாவது பண்ணியே ஆகணும். ஆமா மாரி, நம்ம ஊர் சுத்து வட்டாரத்துல யாருமே பயன்படுத்தாத பொருளை பட்டணத்துல தேடி அதை நாம இங்க வந்து வியாபாரம் செஞ்சா நல்ல லாபம் கிடைக்கும் தானே. இந்த ஊர் மக்களுக்கு நாம எந்த விலையில விற்கிறோமோ அதுதானே விலை
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்ப வழியில ஒருத்தர் தனியா இப்படி பேசிட்டு இருந்தாரு.
அப்பா, வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த மரமும் அசைய மாட்டேங்குது. நான் என்ன செய்யறது? சித்திரை மாசம் வந்தாவே ஒரே கஷ்டம்தான்.
அப்ப மாரி சொன்னா,
பாருடா துரை, ஊர்ல எல்லாரும் வெயில் காலத்துல கஷ்டப்படுறாங்க. அதுக்கு ஏதாவது பொருள் இருந்தா வாங்கி வந்து விற்பனை செஞ்சா நல்ல வியாபாரம் ஆகும். அட துரை, உனக்கு தெரியாதா என்ன? பட்டணத்துல நம்ம பொருள் வாங்க போகும்போது நான் விசிறின்னு ஒன்ன பார்த்தேன். அதை பயன்படுத்தினா நமக்கு வேர்வையே வராது. ஆனா அதோட விலை தான் ரொம்ப அதிகம்னு கேள்விப்பட்டேன். அட, அது எவ்வளவு அதிகமா இருந்தா என்ன, நாம இங்க வந்து அதிக விலைக்கு வித்தரலாம். இந்த முட்டாள் மக்களை எத்தனை நாள் ஏமாத்திருக்கோம். இனிமேல ஏமாத்துறதுக்கு நமக்கு என்ன கூசுவா போகுது? ஆமா, அதெல்லாம் வாங்க காசு என்ன பண்றது? என்னோட வியாபாரம் வேற ரொம்ப நஷ்டத்துல இருக்குது, என்ன பண்றது இப்ப? அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ கவலைப்படாத. இருக்கிற வீட்டையும் கடையும் அடமானம் வச்சிடலாம். அதுல வர காசை வச்சு அந்த விசிறி வாங்கிக்கலாம். இங்க வந்து இந்த சுத்து வட்டாரத்திலேயே அதிக விலைக்கு வித்து நாம லாபம் பெற்றுக்கலாம். என்ன? ஆமா ஆமா, இத்தனை நாள் இப்படித்தான் ஏமாத்தி பொழைச்சோம், மறுபடியும் பண்ண வேண்டியதுதான். என்ன பண்றது, இந்த மக்களோட விதி இப்படி
அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டு ஊர்ல இருக்கிற எல்லாத்தையும் அடமானம் வச்சுட்டு பட்டணத்துக்கு போய் விசிறி வாங்க போனாங்க.
என்ன மாதிரி கடை ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. ஒருவேளை நம்ம தப்பா வந்துட்டோமோ? காசு மடியில வைக்கவே பயமா இருக்கே. இந்தா அங்க ஒரு கடை இருக்கு பாரு, அங்க போய் பாப்போம் வா
அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கடைக்கு போனாங்க.
ஐயா, நாங்க கிராமத்துல இருந்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு இந்த விசிறி வேணும். எவ்வளவு விலைன்னு சொன்னீங்கன்னா நாங்க அதை வாங்கிட்டு போயிடுவோம். என்னையா சொல்றீங்க? இங்க வாங்கி உங்க ஊர்ல விற்க போறீங்களா? சரி, இது எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்றேன், வாங்க இங்க. இதுதான் சுவிட்சு. இது போட்டா விசிறி சுத்தம். நமக்கு எங்க வேணும்னாலும் இதை திருப்பிக்கலாம். இதுக்கு கரண்ட் ரொம்ப முக்கியம். கரண்டா? அப்படின்னா என்ன?
மனசுக்குள்ள அந்த வியாபாரி,
அட, கரண்ட்னா என்னன்னு கூட இவங்களுக்கு தெரியலையே. அதிக விலைக்கு வித்துற வேண்டியதுதான். நமக்கு நல்ல சேல்ஸ் ஆனா போதும். நாம டார்கெட் அச்சீவ் பண்ணாவே நமக்கு லாபம் தானே. சரிங்க, எல்லாத்தையும் நாங்களே வாங்கிக்கிறோம். ஆனா இந்த கரண்ட்டுன்னு என்னன்னு நீங்க சொல்லவே இல்லையே. எங்களை யாரும் ஏமாத்த முடியாது, ஒழுங்கா சொல்லுங்க.
அட, கரண்ட்னா ஒன்றும் இல்லையா, அது ஒரு மந்திரம். சுவிட்சை போட்டு கரண்ட்டுன்னு சொல்லுங்க. அந்த மந்திரத்தை சொன்னா ஃபேன் சுத்தும்.
சரின்னு சொல்லிட்டு பட்டணத்துல இருந்து விசிறிய வாங்கிட்டு மாரியும் துரையும் சொந்த ஊர்ல வந்து விற்க ஆரம்பிச்சாங்க. ஊர்ல எல்லாரும் வாங்கிட்டு போனாங்க. ஆனா விசிறி சுத்தவே இல்ல. எல்லாரும் அந்த ரெண்டு வியாபாரியும் கூட்டிக்கிட்டு ஜமீன்தார் வீட்டுக்கு போனாங்க. ஜமீன்தார் விசாரணை பண்ணாரு. அப்ப வியாபாரிங்க நடந்த எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அத கேட்ட ஜமீன்தாரோ,
அட முட்டாளுங்களா, கரண்ட்னா என்னன்னு தெரியாதா? அது மின்சாரம். அது இன்னும் நம்ம ஊருக்கு வரவே இல்லை. மின்சாரம் இருந்தா தான் இந்த விசிறி ஓடும். இது மின் விசிறி. ஒழுங்கு மரியாதையா மக்களுக்கு அந்த காசை கொடுங்க. என்ன?
மத்தவங்களை ஏமாத்தி வியாபாரம் செஞ்சா அதோட விளைவு இப்படித்தான் இருக்கும்.